ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்க போகிறது, ஸ்டிஃப் காம்படிஷன். ஸோ ஒன்றுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியல இப்போது. ஒரு சைடு பிஜேபி, ஒரு சைடு Dmk, ஒரு சைடு TVK.
ஆல்ரெடி ஒருத்தவங்க 10 வருஷம் ஜென்ரேஷனாக ஒரு ஃபேமிலி வந்துகிட்டு இருக்கு, ஒரு அரசியல் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இவங்களுக்கு கொடுத்தாலும் நல்லது தான்.
திமுகவும் அதிமுக தான் பார்க்குறோம், ரெண்டு ஆட்சி தான் பார்க்குறோம். புதுசாக வந்தால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, மக்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
ஸோ அவர் ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னா அவர் நல்லா இது பண்ணுவாருன்னு என்னோட ஒப்பீனியன்.
எனக்கு என்னவோ இந்த வாட்டி எலெக்ஷன் வந்து அவருக்கு ஃபேவராக இருக்கும் அப்படின்னு தோணுது.
I was waiting to see the changes. Why not அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கக்கூடாது? எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குதுல, அவருக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லாயிருக்கும்.
சைக்காலஜிக்கலாக மாறுது. இப்போ இன்னும் 2 மாதம் இருக்குது, யூத்தெல்லாம் அவர் பக்கம் இருக்காங்க.
நம்ம எல்லா வாட்டியும் ஒரே இடத்துக்கு ஓட் போடுறதுக்கு ஒரு சேஞ்சுக்காக இன்னொருத்தவங்களுக்கு ஓட் போட்டோம்னா நல்லது பண்ணானா நல்லது தானே.
நிறைய பெண்களோட சப்போர்ட் இருக்கு. அந்த மீட்டிங் வென்யூலெல்லாம் பார்த்தா so many ladies are appreciating him and cheering him. அதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக அவர் வருவாருங்கிற ஒரு ஹோப் அண்ட் நம்பிக்கை இருக்குது.
அதிகாரத்தோடு இருந்து செஞ்சால் அது இன்னும் நல்லாயிருக்கும். அந்த அதிகாரத்துக்கு அவர் வரணும், வருவார் கண்டிப்பாக, அந்த நம்பிக்கை இருக்குது.
மக்களே வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு அரசியல் குறித்து தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த சட்டமன்ற தேர்தல் களம் என்பது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. பல்வேறு அரசியல் கட்சிகள்லாம் எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க வேண்டும், எத்தனை சீட்டுகளை கேட்டு பெற வேண்டும், எந்தெந்த தொகுதிகளை போட்டியிட வேண்டும் என்பது பல மனக்கணக்கெல்லாம் போட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஏப்ரல் அல்லது மே மாதத்துல தேர்தல் வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக தேர்தல் ஆணையம் தீவிரமாக பரிசீலித்து வருகிறது. இந்த நிலையில திமுக கூட்டணியை பொறுத்தவரை அந்த கூட்டணி என்பது கிட்டத்தட்ட நீண்ட நாட்களாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம பார்க்கலாம், அந்த கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்டுகள் உள்ளிட்ட சில இஸ்லாமிய இயக்கங்கள்லாம் தொடர்ந்து கூட்டணியில நீடிச்சுட்டு வராங்க. ஸோ திமுக கூட்டணியை பொறுத்தவரை இன்னைக்கு ஒற்றுமையாக இருந்தாலும் அந்த கூட்டணிக்குள்ள பல சலசலப்புகள், சச்சரவுகள் போய் கொண்டிருப்பது நம்ம அறிவோம். என்ன அப்படின்னாக்கா, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து ஆட்சியில பங்கு கேட்டு ரொம்ப நாளாக சண்டை போட்டு வராங்க. அதை நம்ம பார்த்துருப்போம். அதோடு மட்டும் இல்லாமல் எங்களுக்கு கூடுதலாக இடங்கள் வேண்டும், அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தலை விட இந்த முறை எங்களுக்கு ஒரு 33க்கு மேற்பட்ட இடங்கள் கொடுக்க வேண்டும், அமைச்சரவையில் எங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும்னு சொல்லி இன்னைக்கு போர்க்கொடி தூக்கிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் உடைய தேர்தல் பொறுப்பாளராக கூடிய திரு கிரீஷ் சோடங்கர் அவர்கள் வந்து தொடர்ந்து திமுக கிட்ட பேச முயற்சி பண்றாரு. ஆனால் திமுக தலைமை என்பது அவருக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் காங்கிரஸ் வந்து தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு, ஆனால் திமுக கூட்டணி குறித்து பேச மாட்டேங்குது அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டது. அதனைத் தொடர்ந்து திமுகவை சேர்ந்த கனிமொழி அவர்கள் டெல்லி சென்றார்கள். அங்கே ராகுல் காந்தியை பேசிட்டு வந்திருக்கிறாங்க. அங்குமே ராகுல் காந்தி என்ன சொன்னார்னா, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுங்க, நீண்ட காலமாக நாங்கள் வந்து உங்கள் கூட பயணிச்சுட்டு இருக்கோம், இந்த முறை காங்கிரஸுக்கு கூடுதல் இடம் வேண்டும் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு அக்கா கனிமொழி என்ன எது வந்தாலும் தலைவர் தான் முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை புறப்பட்டு வந்துட்டாங்க. இந்த நிலையில திமுக சார்பில் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அந்த கூட்டணி கட்சிகளை அழைத்து பேசுவதற்கு இன்னும் குழு அமைக்கப்படலை. நேற்று தான் முதலமைச்சர் விரைவாக அமைக்கப்படும் சொன்னார்.
ஆனால் இது ஒரு புறம் இருந்தாலும் திமுக கூட்டணிக்குள்ளார பல சலசலப்பு சண்டைகள் போய் கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் ஒரு புறம் 33 இடங்கள் கேட்டாலும் அதற்கு ஈடாக விடுதலை சிறுத்தைகளும் இந்த முறை எங்களுக்கு இரட்டை இலக்கில் இருக்கக்கூடிய ஒரு இடங்களை கொடுக்கணும், அதில் பொது தொகுதியும் கொடுக்கணும் அப்படின்னு போர்க்கொடி தூக்கி இருக்கிறாங்க. மதிமுக நம்ம பார்க்கலாம், அது வந்து குதிரை மேல் சவாரி செய்வது போல திமுக மீது எப்படியாவது சவாரி செய்து கொண்டு திமுக சின்னத்திலே போட்டியிடும். அதை பற்றி நம்ம பொருட்படுத்த தேவையில்லை. அதை போன்று இன்றைக்கி தமிழ்நாட்டில் முக்கிய கட்சியாக மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் போர்க்கொடி தூக்கியிருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா கடந்த முறை விட இந்த முறை கூடுதலாக 2 இடங்களை வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களும் போர்க்கொடி தூக்கியிருக்கிறாங்க. இன்னொரு புறம் மனிதநேய மக்கள் கட்சி இப்படி உள்ளிட்ட சில சின்ன சின்ன கட்சியெலாம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் கூடுதலாக 2 இடங்களும் வேண்டும் சொல்லி இன்றைக்கி போர்க்கொடி தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸும் இன்னைக்கு திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில், ஆனால் திமுக என்ன பண்ணுதுனாக்கா கராராக்க ஏற்கனவே கொடுத்த தொகுதி அந்த முறையை கொடுப்போம், இஷ்டம் தான் இருங்க இல்லைன்னா போங்க அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதாவது 170க்கும் மேற்பட்ட இடங்களில் திமுக போட்டியிடுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சில வீடியோக்களில் பேசியிருந்தோம். சேப்பாக்கம் சேகுவாரா என்ன பண்ணுறாருன்னா, என்னுடைய பங்குக்கு 40 இடங்களை கொடு அப்படின்றாராம். மருமகன் சபரீசன் என்ன பண்ணுறாரு, என்னுடைய ஆதரவாளர் இருக்கிறாங்க எனக்கு ஒரு 20 கொடுன்றாரு. இந்த பக்கம் கனிமொழி அக்கா என்ன பண்ணுறாங்க, என்னுடைய ஆதரவாளர் இருக்கிறாங்க எனக்கு 20 கொடுன்றாங்க. ஸோ இது எப்படி பிரித்து கொடுத்து எப்படி நிற்க வைக்க போகிறாரு அப்பா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க கட்சிக்குள்ளே பல கோஷ்டி பூசல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுடைய பிரச்சனைகளையும் அவங்களுடைய கேட்கக்கூடிய இடங்களையும் திமுக எப்படி ஒதுக்கும் என்பதில் தெரியல. ஆனால் தேர்தல் நெருங்கிக்கிட்டு வருது. ஆனால் ஊடகங்கள்லையும் மற்ற இடங்கள்லையும் எங்கள் கூட்டணியெல்லாம் பலமாக இருக்குது, எந்தவித விரிசல்களும் இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு வராங்க. ஸோ இன்றைக்கி அப்படி சொன்னாலும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தான் எத்தனை இடங்களை திமுக ஒதுக்கப் போகிறது, அதனை ஏற்றுக்கொண்டு கூட்டணி கட்சிகள் தொடருமா அல்லது பிச்சைக்கிட்டு வெளியே வருமா என்பது குறித்து விரைவில் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ திமுக கூட்டணியுடைய தான் நிலைமை. அடுத்ததை நம்ம அதிமுகவை பார்த்தோம்னா ஏற்கனவே பாஜக தலைமையில தான் அங்கே கூட்டணி இருந்து கொண்டிருக்குன்னு சொல்லி சமீபத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் பேசியிருந்தார். இதற்கு முன்பாக பல கட்சிகள்லாம் பேசினாங்க. அதற்கு அதிமுகலாம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எங்கள் தலைமையில தான் பாஜகவே இருக்குது, தமிழ்நாட்டுடைய சிஎம் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லி கருத்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கூட்டணி கட்சி முடிவு பண்ணுறதோ கூட்டணி கட்சியில் சேர்ப்பதோ எத்தனை இடங்களை ஒதுக்குவதோ இது எல்லாம் முடிவு பண்ணுறது யாருன்னா பாஜக. ஆனால் இவங்க வந்து கூட்டணிக்கு நாங்கள் தான் தலைமைன்னு அதிமுக சொல்லிக்குது. அதிமுக சொல்லிக்கிட்டாலும் இறுதி முடிவு எடுக்கிறக்கூடிய அதிகாரம் திரு அமித்ஷா அவர்கள்ட்டே இருக்கிறது. அவர்கள்தான் தமிழ்நாட்டிற்கு அதே போல் தேர்தல் மேலிட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை நியமித்து அவர் தான் செல்லக்கூடிய இடங்கள்லாம் இந்த என்டிஏ கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி சில கட்சிகள்லாம் பேசி அவர் தான் இணைச்சிருக்கிறாரு. அதிமுக அப்படி தான் இருக்கிறது. இந்த நிலையில பாஜக கூட்டணியில பார்த்துக்கிட்டோம்னா அதிமுக வந்து 160லிருந்து 165க்கு மேற்பட்ட இடங்கள்ல போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாஜகவுக்கு ஒரு 20 இடங்களும், அன்புமணிக்கு ஒரு 20 இடங்களும் கொடுக்கலாம். அப்புறம் இந்த உதிரி கட்சியாக இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் தலைமையில் ஒரு 2 சீட்டு, ஜெகன் மூர்த்தின்னு சொல்லக்கூடிய அவருக்கு ஒரு 2 சீட்டு, டிடிவி தினகரன் தலைமையில் இருக்கக்கூடிய கட்சிக்கு ஒரு சில சீட்டுகள் கொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் என்ன ஒரு பிரச்சனைனாக்கா, பாஜக ஏற்கனவே சில தொகுதிகள்லாம் தங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் திட்டமிட்டு அந்த தொகுதியில் நாங்கள் தான் போட்டியிடுவோம்னு சொல்லி ஏற்கனவே ஒரு உத்தேச பட்டியல் போட்டு அவங்க தயாராகிட்டாங்க. குறிப்பாக நம்ம பார்க்கலாம், கொங்கு மண்டலத்தில் பல இடங்களில் பாஜக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இங்கே தான் ஒரு பிரச்சனையே வருது. அதே கொங்கு மண்டலத்தில் தான் அதிமுகவும் குறி வச்சிருக்கு. ஏற்கனவே கொங்கு மண்டலம் தங்களுடைய கோட்டையாக சொல்லிக்கக்கூடிய அதிமுக, நாங்கள் இந்த இடத்துல விட்டு கொடுக்க முடியாது, வேணும்னா சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களில் நாங்கள் தரோம், கொங்குல விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லப்படுகிறது. ஸோ அந்த கூட்டணியிலுமே ஒரு சலசலப்பு, ஒரு சச்சரவு போய்கிட்டு இருக்கு. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் எந்தெந்த தொகுதியில் இந்த கட்சி போட்டியிட போகிறது என்பது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டால்தான் அப்போதுதான் பிரச்சனை வரும். ஏன்னா அவங்க ஒரு தொகுதியை ஃபிக்ஸ் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க, அங்கே போய் வேற கட்சிக்கு கொடுத்தாக்க ஒரு சச்சரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படியாக அதிமுக தலைமையிலான கூட்டணி என்பது சென்று கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில தேமுதிக இன்னைக்கு பரிதாப நிலையத்திற்கு தான் தள்ளப்பட்டிருக்குன்னு சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னாக்கா, ஏற்கனவே நீங்க 5 கொடுப்பீங்களா, இவங்க 10 கொடுப்பீங்களா, நீங்க 15 கொடுப்பீங்களா, நீங்க 20 கொடுப்பீங்களான்னு சொல்லி இன்னைக்கு 2 கட்சியிலுமே மாறி மாறி பேரம் பேசிக்கிட்டு வரக்கூடிய நிலை இருக்கிறது. கடந்த காலங்களை பார்த்தோம்னா இதே போலதான் தேமுதிக கூட்டணி குறித்து விரைவாக முடிவெடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்தது. எலெக்ஷனும் நெருங்கிடுச்சு, தேர்தலும் வரக்கூடிய நிலையில அவங்க உறுதியான முடிவு எடுக்கல, அதாவது பேரம் படியில. அதனால 2 கட்சிகளுமே அவங்களை கழட்டி விட்டாங்க. கடைசியில போய் அமமுகவோட கூட்டணி வச்சு படுதோல்வி அடைஞ்சாங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கடலூர் மாவட்டம் வேப்பூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் இந்த கூட்டணி குறித்து இறுதி முடிவு அறிவிப்புன்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே பங்கேற்ற திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அங்கே அறிவிக்கல. மாவட்ட செயலாளருடன் கலந்து நான் முடிவு எடுப்பேன்னு சொன்னாங்க, அங்கேயும் அறிவிக்கல. ஸோ இன்னைக்கு 2 கட்சியிலுமே கூட்டணி குறித்து அறிவிச்சு ஒரு திட்டத்தோட போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தேமுதிக மாறி மாறி பேசப்படுவதா செய்தி வந்திருக்கிறது. திமுக கூட்டணினா எங்களுக்கு 17 இடங்கள் வேணும், அவருடைய தம்பி எல்கே சுதீஷுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு ஒன்று கேட்டிருக்கிறாங்க. ஆனால் அதற்கு நிராகரிக்கப்பட்டு 17லாம் தர முடியாது, வேணும்னா 4 அல்லது 5 தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் அதிமுக வந்து எங்களுக்கு 17 இடம் கொடுங்க, எங்களுடைய தம்பிக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்க, தேர்தல் செலவுக்கு பணமும் கொடுங்க அப்படின்னு கேட்டதா செய்தித்தாள்களை வருது. தேர்தல் செலவுக்கு பணமா, கூட்டணியில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களாம் அதிமுக தலைமை. இந்த நிலையில தான் பிரேமலதா விஜயகாந்த் இப்போ இறங்கி வந்ததாக கூறப்படுகிறது. என்ன அப்படின்னாக்கா, சரி கொடுக்குற தொகுதியில் வாங்கிக்குவோம், ஆனால் அவங்களுடைய தம்பிக்கு ராஜ்யசபா எம்பி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ஒத்த காலில் பிடிவாதம் பிடிக்கிறாங்க. இதனால் அவங்க 2 கட்சியுமே கூட்டணியில் சேர்த்து கொள்வதற்கான விருப்பம் தெரிவிக்காமல் இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து தேமுதிக தனது முடிவை எப்படி அறிவிக்கும் என்பதில் பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். ஸோ மக்களை, இப்படியாக ஒரு போட்டி இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறம் நாம் தமிழர், அது நம்ம லிஸ்ட்லேயே சேர்த்துக்க வேண்டாம், அது சும்மா 10 பேர் கூட்டத்தில் ஓடுறாங்கன்னா அவங்களும் இன்னும் போட்டியில் கலந்துக்கிட்டேன் ஓடுறேன்னு ஒரு பேர். நம்ம அவங்கள வந்து இந்த தேர்தலில் ஒரு போட்டியாக எடுத்துக்க வேண்டாம். இன்றைக்கி தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய, தமிழகத்தை ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய, தமிழக மக்கள் பெரும் எதிர்பார்க்கக்கூடிய தவெக பற்றி ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி ஏற்கனவே நம்ம கருத்து கணிப்பில் பார்த்துருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த 2026 தேர்தல் என்பது மிகப்பெரிய ஒரு தேர்தலாக இருக்கும். இதுக்கு முன்பு அந்த தமிழ்நாடு சந்திக்காத தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும். இதில் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய பங்கு மிகப்பெரியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருகிறது. அதற்கு தகுந்தார் மாரி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் செல்லக்கூடிய இடங்களெல்லாம் எந்த அளவிற்கு அவருக்கு ஆதரவு கொடுத்துட்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து அதே போல பல்வேறு விஷயங்களை, மக்களுடைய பிரச்சனைகளை வந்து விஜய் அவர்கள் எடுத்து பேசிக்கிட்டு வராரு. குறிப்பாக அதிமுக, திமுக உள்ளிட்ட ரெண்டு கட்சியிலுமே கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். மக்களுக்குமே ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. என்னன்னாக்கா, ஒரு புறம் பார்த்தோம்னா ஒரு குடும்பமே தமிழ்நாட்டில் ஆண்டுகிட்டு இருக்கு. அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களே முதலமைச்சராக வராங்க, எல்லா பொறுப்புகளையும் வராங்க, கட்சியிலையும் எல்லா பதவிகளும் அவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு திராவிட கட்சிகளை பார்த்து பார்த்து நம்மளுக்கு சலிச்சு போச்சு. மக்களும் ஒரு தமிழ்நாட்டில இருந்து ஒரு விடிவெள்ளியை தேடி இன்னைக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஏற்றாற் போல இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை ஒரு மாற்றத்தை கொடுப்போமே அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் தயாராகிட்டாங்க. மக்களிடம் சென்று கருத்து கணிப்பு கேட்கும் போதே அவர்கள் இதுதான் வைக்கிறாங்க. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்குமே, இப்போதானே அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, மக்களுக்கு தேவையான செய்வேன்னு சொல்லியிருக்காரு, இந்த முறை அவருக்கு வாய்ப்பு கொடுப்போம். ரெண்டு கட்சியிலுமே மாறி மாறி என்ன செஞ்சாங்க தமிழ்நாட்டுக்கு, அதனால இந்த முறை விஜய் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பெண்கள் உள்ளிட்ட பல தரப்பட்ட மக்கள்லாம் ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. இப்படியாக இருக்கக்கூடிய நிலையில் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் 234 தொகுதிகளிலும் போட்டியிடுவதற்கு தயாராகிவிட்டது. நம்ம பார்த்துருக்கலாம், அண்மையில் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை நிலையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வருகின்ற 6ஆம் தேதியிலிருந்து 234 தொகுதிக்கும் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் விருப்ப மனு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு தமிழ்நாடு தேர்தல் களம் என்பது மிக பரபரப்பாக சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. ரெண்டு கட்சிகள் கூட்டணி வைத்து ஒரு புறம் பயணம் செய்தாலும் தமிழக வெற்றி கழகம் என்பது மக்களை நம்பி மக்கள் சக்தியோடு இன்னைக்கு தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கிறது. ஸோ நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல 2026 தேர்தல் என்பது தமிழ்நாடு வரலாற்றிலே ஒரு சந்திக்காத தேர்தலாக இருக்கும். குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் இந்த தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டிற்கு கொடுக்கும் என்பதில் நாம மட்டும் சொல்லலை, இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களுமே சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. மக்களே, இன்னைக்கு நிறைய அரசியல் குறித்து பேசியிருக்கோம். நாளைக்கு மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.